ஒரு காலத்தில் விக்ரம் என்ற இளைஞன் இருந்தான். வாழ்க்கையில் அவனுக்கு எல்லாமே இருந்தது. பணம், வேலை, புகழ், மக்கள் மரியாதை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கிடைக்கவில்லை: அமைதி. அவன் தன் மனதை நிறுத்த முயன்றான். புத்தகங்களும் படித்தான், தியானமும் செய்தான். ஆனால் மனம் ஓயவில்லை. ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய எண்ணம், ஒரு புதிய கவலை. நாளை என்ன நடக்கும்? நான் சரியான பாதையிலா இருக்கிறேன்? அப்படி முடிவில்லா சிந்தனைகள் அவனை வாட்டின. ஒரு நாள் அவன் மலையின் உச்சியில் வசிக்கும் ஒரு ஜென் முனிவர் சந்திக்கச் சென்றான். பனித்துளிகள் மிளிரும் காலை நேரம். விக்ரம் மெதுவாக வந்து வணங்கினான். ஆசிரியரே, என் மனம் அமைதியில்லாமல் எப்போதும் சலனமாக இருக்கிறது. அதை எப்படி அமைதியாக்குவது என்று கேட்டான். ஆசான் சிரித்தார். அவர் அருகில் இருந்த ஒரு மண் கிண்ணத்தை காட்டி சொன்னார். நதிக்கரைக்கு சென்று இதை தண்ணீரால் நிரப்பி வா. விக்ரம் கிண்ணத்தை எடுத்துச் சென்று நதியிலிருந்து தண்ணீரை ஊற்றினான். கிண்ணம் நிரம்பியது. ஆனால் அவன் இன்னும் ஊற்றினான். தண்ணீர் வழிந்து தரையில் சிந்தியது. அதைக் கண்டு முனிவர் மெதுவாகச் சொன்னார், விக்ரமா, இந்தக் கிண்ணம் போலதான் உன் மனமும். இது ஏற்கனவே எண்ணங்களால், கவலைகளால், ஆசைகளால் நிரம்பி வழிகிறது. அப்படியிருக்க அமைதியை எப்படி ஊற்ற முடியும்? விக்ரம் சில நொடிகள் மௌனமாக நின்றான். அவனுக்குள் ஒரு உண்மை மின்னியது. அவன் புரிந்து கொண்டான். அமைதி என்பது புதிதாக சேர்க்க வேண்டியது அல்ல, விட வேண்டியதுதான். அவன் மெதுவாக பழைய நினைவுகளை, வலிகளை, பயங்களை விடத் தொடங்கினான். மெதுவாக அவன் மனம் காலியானது. அந்த காலியான இடத்தில் அமைதி வந்து மெதுவாக தங்கியது. முடிவுரை: உன் மனம் ஒரு கிண்ணம் போல. அது ஏற்கனவே சத்தத்தால் நிரம்பியிருந்தால் ஞானம் நுழையாது. அதை காலி செய். அப்போதுதான் பிரபஞ்சம் உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். மனதை காலி செய். அமைதி தானாக வந்து சேரும்.